பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக தமிழக அரசு சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பை மாற்றி அமைச்சு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த சுற்றறிக்கையை ரத்து பண்ணி உயர்நீதிமன்றம் இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை குறித்த ஒரு முழு தகவலையும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் சொத்துக்கான வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்க பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தலைமையில் மதிப்பீட்டு குழு செயல்பட்டு வருகிறது. தமிழக அரசின் 2023-24 நிதியாண்டிற்கான பட்ஜெட் உரையில் சொத்துக்களின் விலை அதிகரித்து உள்ளதால் வழிகாட்டி மதிப்பீட்டை அதிகரிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது என்றும், மதிப்பீட்டு குழு வழிகாட்டி மதிப்பீட்டை நிர்ணய கால அவகாசம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் தற்காலிக நடவடிக்கையாக 2017 ஜூன் 8ஆம் தேதி வரை அமலில் இருந்த வழிகாட்டி மதிப்பீடு அடிப்படையில் மதிப்பீடு நிர்ணயிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதன் தொடர்ச்சியாக 2017 அமலில் இருந்த அந்த வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையில் புதிய மதிப்பீட்டை நிர்ணயித்து 2023 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த மதிப்பீடு அமலுக்கு வரும் என்று 2023 மார்ச் 30ஆம் தேதி சுற்றறிக்கை பிறப்பிக்கப்பட்டது. இதை எதிர்த்து கிரடாய் மற்றும் 3 கட்டுமான நிறுவனங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டன. மனுக்களில் சட்ட விதிகளின்படி எந்த கலந்தாலோசனையும் நடத்தாமல் பொதுமக்களிடம் கருத்து கேட்காமல் வழிகாட்டி மதிப்பீடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இது தற்காலிகமாக ஏற்பட்டதாக தெரியவில்லை. 50% வரை வழிகாட்டி மதிப்பீடு உயர்த்தப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதி பி. வேல்முருகன் பிறப்பித்த உத்தரவில் வழிகாட்டி மதிப்பீட்டை திருத்த அமைக்க அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விதிகளின் அடிப்படையில் துணை குழுக்கள் அமைத்து அறிக்கைகள் பெற்று அவற்றை ஆய்வு செய்து பொதுமக்கள் கருத்துக்களை பெற்று அதன் பிறகே வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்க முடியும். இந்த சட்ட விதிமுறைகள் பின்பற்றப்படாதால் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பிறப்பிக்கப்பட்ட சுற்றறிக்கை இயற்கை நீதி மீறும் வகையில் உள்ளது என்று இந்த நீதிமன்றம் கருதி அந்த சுற்றறிக்கையை ரத்து செய்ய உத்தரவிடுகிறது. விதிகளை பின்பற்றி வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்க வேண்டும். அதுவரை 2017 மதிப்பீட்டை பின்பற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவில் நம்ம என்ன அப்படின்னா, கடைசியாக 2017 தான் இந்த வழிகாட்டி மதிப்பு பண்ணாங்க. அதை திருத்தம் பண்ணி இந்த 2023 மார்ச்சில் சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த சுற்றறிக்கையை தான் தற்போது ரத்து செஞ்சு கடந்த 2017 தொடரப்பட்ட அந்த வழிகாட்டி மதிப்பை தான் மீண்டும் தொடரணும் அப்படின்னு இந்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த செய்தியோட தலைப்பு. இந்த தீர்ப்பு வந்து நமக்கு தற்போது கிடைக்கல. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் உங்களுக்கு தர்றேன். இன்றைக்கு மாலைக்குள்ளே அதற்கான உத்தரவு ஆணை வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு ஆணை நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2017ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அந்த வழிகாட்டி மதிப்பு தான் மீண்டும் தொடர வேண்டும் என்பது தான் இந்த செய்தியோட சாராம்சம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.